கங்கா ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராரு குமரன். வந்த உடனே அப்படியே கங்காக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. அப்படியே டென்ஷனாகவே இருக்காங்க. குமரன் வந்து, இங்கே பாரு கங்கா, நான் ஒரு 2-3 மாதம் தானே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அப்போது நீங்கள் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டீங்க, அதை இப்போ என்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கங்கா, அதுக்காக நான் சொல்லலை, நமக்கு பணம் வேணும் இல்லை, நீ எத்தனை நாள் தான் என்னை பார்த்து பார்த்து கஷ்டப்படுவ, பணம் இல்லாதவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நீ எவ்வளோ வருத்தப்படுற, இதை எல்லாத்தையும் நான் நேரில் இருந்து பார்த்துட்டு தானே இருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கங்கா, நான் போய் சம்பாதிச்சு பணம் கொண்டு வரேன் சரியா, அந்த பணம் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும், இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு பணம்லாம் எதுவுமே வேண்டாம், நீங்கள் மட்டும்தான் எனக்கு வேணும், நீங்கள் போக வேண்டாம், நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் போகவே கூடாது, நான் உங்களை போகவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே அடம் பிடிக்கிறாங்க. அதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அப்படியே பேக்கில் வைக்கிறாரு. வைக்கும் போது அப்படியே கோவமாக வருது கங்காக்கு, கத்துறாங்க. இங்கே பாருங்கள், என் பேச்சை மீறி நீங்கள் போனீங்க கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பேச மாட்டியா, சரி பரவாயில்ல, நீ பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்ல, எதுக்காக என் பேச்சை கேட்க மாட்டீங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அப்போ கூட நான் போகக்கூடாதுன்னு என்ன எதை வச்சு தெரியுமா சொல்கிறேன், ஏதோ ஒரு இதில் தான் சொல்கிறேன், அப்போது நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படி தானே, அப்படிலாம் நினைக்காத கங்கா, கண்டிப்பாக நான் போவேன், பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே எடுத்து பேக் பண்ணுறாரு. பேக் பண்ணோடனே அப்படியே கங்கா அழுதுகிட்டே இருக்காங்க. நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க கங்கா. ஆனால் குமரன் கேட்கவே இல்லை. எல்லாரும் வெளியே இருக்காங்க, வந்து சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. இங்கே பாருங்க, பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்போ விஜய் எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே கங்கா அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. கிட்ட வராரு. கங்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. கங்கா எதுவுமே பேசவே இல்லை. சரி நான் டைம் ஆச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. ஏர்போர்ட் போகணும், அங்கே எல்லா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே தெரியும்ல, தெரியும், எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க கங்கா. போயிட்டு வரேன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து குமரன் போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அடுத்த நாள் காவேரி சொல்கிறாங்க, என்னங்க நம்ம வந்து இன்றைக்கி ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், நம்ம பாப்பாவை இன்றைக்கி பார்க்க போகிறோம் தெரியுமா, பாப்பா உங்ககிட்ட பேச போகுது, நீங்கள் ஹாய் சொல்லுங்கள், பாப்பாவும் உங்களுக்கு ஹாய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோளில் அப்படியே கை போட்டுக்கிறாங்க. கை போட்டு ரொம்ப ஒரு மாதிரி பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ 5th month இல்லை, ஸ்கேன் பண்ணும்போது டாக்டர் என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அதே மாதிரி போகிறாங்க. அங்கேருந்து போயிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நீ ஸ்கேன் பண்ண வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லடி பாரு, மாமா என் கூட இந்த நேரத்தில் இல்லவே இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி வாக்கா நம்ம ஸ்கேன் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிடுறாங்க. கங்கா காவேரி ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு என் மேலே அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை, அவர் எப்போவுமே எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன பண்ணுறீங்க, எப்போ செக்கப் போகிறீங்க எல்லாமே என்கிட்ட கேட்டு விசாரிச்சுட்டு தான் இருக்காரு, என்கிட்ட ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், அவர் என்னை விட்டுட்டு போனார்ல அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி வாக்கா நம்ம ஸ்கேன் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போயிட்டு ஸ்கேன் பண்ணுறாங்க. அதே மாதிரி காவேரிக்கு பண்ணுறாங்க. பண்ணும்போது அப்படியே விஜய் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு, அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து செக் பண்ணிட்டு வராங்க.
ஒன்றுமே இல்லை, குழந்தை நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி கங்காக்கும் செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி குழந்தை நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்ட உடனே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருடி ஒரு வேண்டுதல் இருக்குடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா வேண்டுதல்? இல்லை உனக்கு குழந்தை நல்லா பிறக்கணும்னு சொல்லிட்டு நான் அங்கே பிரதட்சணம் பண்ணணும்னு வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போகிறாங்க. விஜய் தண்ணியெல்லாம் ஊற்றுறாரு சாரதா தலையில். அவங்களும் அங்கே பிரதட்சணம் எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ கங்கா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி கோவமாக வருது. எனக்கு கூட தான் குழந்தை வந்து பிறக்கிறது ரொம்ப கஷ்டம்னு யோசித்தேன். எனக்கு மட்டும் வேண்டுதல் இல்லாமல் அந்த காவேரிக்கு மட்டும் பண்ணுறீங்களா அப்படின்னு.